ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை அனாதையாக்குனவங்கள சும்மா விட்டுறாத. இன்னைக்கு கொலை அறுத்தவன், இன்னைக்கு இலைய அறுத்தவன் நாளைக்கு கொலை அறுப்பான். அப்புறமா உன் கொதவளையும் அறுப்பான். உன்னை அனாதையாக்குனவங்கள அணு அணுவா நோக்கடிக்கணும். அப்புறம் ஒரே அடியா சாகடிக்கணும்.
யாருடா, யாருடா நீங்க? ஆ?
நீ நிம்மதி இழந்து தவிக்க, எங்க அண்ணன் வாழ்க்கையே இழந்து தவிக்கான்.
நீங்க சொல்றது எதுவும் புரியல, கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க.
அவுத்து விட்ட கழுதை எடுத்தது பாரு ஓட்டன்னு ஓடன உன் மவன். நான் கட்டிக்க போற முறப்பொண்ணை இழுத்துட்டு வந்து என் மானம் மரியாதை எல்லாம் இழக்க வச்சு கடைசியில என்ன சந்தி சிரிக்க வச்சுட்டான். எனக்கு கல்யாண ஆசை காட்டி மோசம் பண்ண உன் மருமவளை கருவறுக்காம விட மாட்டேன். உன் மவனையும் மருமகளையும் நிம்மதியா வாழ விட மாட்டேன்.
என்னையும் இப்படி தனியா தனிமையாக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. அனாதையா இப்ப நான் நிக்கிறேன். எல்லாரும் வெளியே போயிட்டாங்க.
ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும். அந்த கதையா இருக்கு. சவுண்டிட்டு சாதிக்க முடியாத காரியத்தை சைலண்டா தான் சாதிக்கணும்.
உன் மருமவ மனசுல இடம் பிடிக்க மாதிரி முதல்ல ஒரு பிளான் பண்ணு. பொம்பளைக்குள்ள போட்டியும் பொறாமையும் உண்டாக்குனா தான் ஒன்னா இருக்க வீடு துண்டா போகும்.
கிட்ட இருந்தாதான் போட்டி பொறாம உண்டாக்க முடியும். அப்பதான் அவங்களையும் நடுத்தெருவுல நிப்பாட்ட முடியும்.
நரிக்கு அதிகாரம் கொடுத்தா கெடைக்கு ரெண்டு கெடா கேட்கும். தேளுக்கு அதிகாரம் கொடுத்தா நிமிஷத்துக்கு நிமிஷம் அது கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். இப்பந்தான் சந்தர்ப்பம் நமக்கு சாதகம் அமைஞ்சிருக்கு. இதை பயன்படுத்தி நம்ம சாதிக்கணும்.
இடிச்சவ பிடிச்சவ இங்க இருக்க, எங்கிருந்தோ வந்தவன் கொத்திட்டு போன கதையா இருக்கு. தலைக்கு மேல வெளில போன பிறகு ஜான் போனா என்ன, முழம் போனா என்ன, பார்க்கத்தானே போற. இனிமே அந்த மாமியார் மருமகளும் முடிய பிடிச்சுக்கிட்டு அடி போடுறத பார்க்கத்தான் போறேன். அவங்க ரெண்டு பேரும் பிரியறத நீங்க பார்க்கத்தானே போறீங்க. வைக்கிறேன் வேட்டை.
<laughs>